F T P நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினா, போன வாரம் வந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு எப்படிப்பட்ட ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கு, அவங்களோட அந்த கட்சியின் அடுத்த கட்ட அரசியல்ன்றது எப்படி இருக்குன்றது இந்த இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல பேர் நான் கொடுத்த இந்த இன்ட்ரடக்ஷன் பார்த்தோன்னே இப்போ யோசிச்சிருப்பீங்க, என்ன காங்கிரஸ் கட்சிக்கு உத்வேகம் வேண்டி கிடக்குது, தொடர்ந்து மூணு தேர்தலாக நூறு சீட்டுகள் ஜெ ஜெயிக்கலை, அப்படிப்பட்ட கட்சிக்கு என்ன கொண்டாட்ட வேண்டி கிடக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஒத்துக்கிறேன். நம்ம யதார்த்தம் என்னன்னா, லாஸ்ட் டென் இயர்ஸ்ல காங்கிரஸ் கட்சின்றது ரொம்பவே ஒரு பலவீனமான ஒரு பொசிஷன்ல இருந்தே இருந்துச்சு. இங்க ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் வந்து ஐம்பது சீட்டு தாண்டலை, பத்தொன்பதுல வந்து ஐம்பத்தி ரெண்டு சீ சீட்டு தான் இருந்தாங்க. அவங்க வந்து தலைமை ராகுல் காந்தியோட கேப்பபிலிட்டி பற்றி பல கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. அவர் பப்பு பப்புன்னு எல்லா ஊடகங்கள் எல்லாம் கிண்டல் பண்ணுச்சு. இவ்வளவு ஏன் நீங்க வந்து ரிசல்ட் வரத்துக்கு ஒரு மூணு நாள் முன்ன அந்த எக்ஸிட் போல்ல கூட காங்கிரஸ் கட்சி வந்து அறுபது எழுபது சீ சீட் தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி வந்தோடனே உடனே ஊடகங்கள் எல்லாம் ராகுல் காந்தி அந்த தலைமையை விட்டு விலகணும், ராகுல் காந்தி ஏன் அந்த கட்சி இன்னொருத்தர் கையில் கொடுக்கக்கூடாதுன்னு. ஆல்ரெடி இது இன்னொருத்தர் கையில் இருக்கு, மல்லிகார்ஜுன் கார்கேன்றத தலைவர், அதுவே தெரியாம ராகுல் காந்தி விலகணும் விலகணும்னு எல்லா ஊடகங்களும் போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த ரிசல்ட்ஸ் வந்து அவங்க எதிர்பார்ப்புக்கு மாற கிட்டத்தட்ட நூறு சீட்டு வந்தது வந்து காங்கிரஸ் கேடர்ஸ்க்கும் சரி அந்த கட்சிக்கு ஒரு புது கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கு. நீங்க வந்து சொல்லலாம், எங்க ஒரு காலத்துல வந்து முன் நானூறு சீட் ஜெயிச்ச கட்சி, முந்நூற்றி ஐம்பது சீ ஐம்பது ஜெயிச்ச கட்சி வெறும் நூறு சீட்டுக்கு இவ்வளோ கஷ்ட கஷ்டப்படுறாங்க, நூறு சீட்டு ஜெயிக்கல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் யதார்த்தம் என்னன்னு பார்க்கணும். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சின்றது தொடர்ந்து ச சரிவிலே இருக்கு. எண்பத்தொம்போதுக்கு பிறகு அவங்க வந்து தனிப்பெரும்பான்மை எப்பவுமே கிடைச்சதே கிடையாது. அவங்க வந்து அதிக இரநூறு சீட்டு மேலே எடுத்ததே ரெண்டே தேர்தலில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல வந்து திரு ராஜீவ்காந்தி மரணம் ஏற்படுத்தி அனுதாப அலையில கொஞ்சம் ஜெயிச்சாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த வெற்றி பாராட்ட வேண்டிய வெற்றி, அது வந்து மன்மோகன் சிங் ஆட்சிக்கு மக்கள் கொடுத்த ஒரு அங்க அங்கீகாரம் போல அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து அவங்க இரநூத்தி ஆறு சீட் ஜெயிச்சாங்க. இதை தவிர மற்ற தேர்தல் எல்லாமே உங்க இரநூறு சீட்டு குறைவாக தான் எடுத்திருந்தாங்க. அதுவும் லாஸ்ட் மூணு தேர்தலில் அவங்க நூறு சீட்டு குறைவா இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கட்சி வந்து டோட்டலி ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும். இந்த கட்சியை வந்து ம மறுபடியும் புனரமைக்கணும். ஏன்னா ஒரு இது வந்து பழைய கட்டடம், அதில் வந்து அந்த கட்டடத்தில் உள்ளே போய் நம்ம உட்காந்து ஆஃபீஸ் பண்ணணும். அந்த ஃபுல்லாக அந்த கட்டடத்தை ரெனோவேட் பண்ணுற மாதிரி அந்த கட்சியை வந்து கிராஸ் ரூட்ல வந்து ஆர்கனைசேஷனை பில்ட் பண்ணி நிறைய யங் டேலண்ட்ஸ் உள்ளே கொண்டு வந்து அந்த கட்சியோட சோஷியல் பேஸை வளர்த்து இதெல்லாம் கொண்டு வரணும். இந்த பொறுப்பு ராகுல் காந்திக்கு இருக்கு. ஏன்னா அவர் தான் அந்த கட்சியின் முகம். அவருக்கு உதவியா அந்த சீனியர்ஸ் இருக்காங்க, பல பேர் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே இதை செய்ய முற்பட்டார். பட் ஆனால் அவருக்கு வந்து அந்த சீனியர்ஸ் மத்தியில் ஒரு கோஆப்ரேஷன் இல்லை. ப்ளஸ் இந்த புல்வாமா பாலாகோட் பிரச்சனையில் வந்து அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுது. அவங்களால கவுண்டர் நைட் வைக்க முடியாதால அவங்க போன கிட்ட கிட்டத்தட்ட பதினாலில் எடுத்த அதே மாதிரி தான் ரிசல்ட்டே எடுத்தாங்க. ஆனால் இந்த வாட்டி அந்த மாதிரி இஷ்யூ இல்லாமல் சரியான இஷ்யூஸ் எடுத்து அந்த கட்சி முன்னுக்கு வந்தாங்க.
அதுவும் வெற்றி பெற்ற பல இடங்கள் வந்து அவங்க எதிர்பார்க்காத இடங்களா. சரி, நான் வந்து இது ரிசல்ட்ஸ் வரதுக்கு முன்னாடி கூட வீடியோ போட்டிருப்பேன், காங்கிரஸ் கட்சி வந்து நூறு சீட்டு தாண்ட வாய்ப்பு இருக்கு, ஐம்பது சீட் சவுத் இந்தியாவிலே வரும்னு. பட் ஆனால் அது நடக்கல. சவுத் இந்தியாவில் அவங்க பெரிதும் எதிர்பார்த்த கர்நாடகா, அதுவும் தெலுங்கானாவில் கூட அவங்க எதிர்பார்த்த வெற்றி பெறலை. ஆனால் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் போன்ற இடங்கள்ல அந்த கட்சியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு. உத்தரப்பிரதேஷ்ல அவங்க நினைச்சு கூட பார்த்துட்டு மாட்டாங்க இவ்வளோ இவ்வளோ சீட் வருமான்னு. இன்ஃபேக்ட் அது வந்து கடைசியில் கடைசி நேரத்தில் கவுண்டிங்கில் ஒரு சில டிஸ்கிரிபன்சிஸ் இருக்குன்னு அவங்க அலிகேஷன் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லைன்னா அவங்க இன்னும் ரெண்டு மூணு சீட் கூடுதலாக ஜெயிச்சிருப்பாங்க. அந்த கூட்டணி வந்து நாற்பது சீட் மேலே ஜெயிச்சது பாஜகவுக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த கூட்டணியின் வெற்றி தான் இன்னைக்கு பாஜக ஆட்சி அமைக்க முடியாம போயிடுச்சு. அந்த ஒரு உத்வேகம் தான் இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி மூஞ்சிலும் பிரியங்கா காந்தி மூஞ்சிலும் தெரியுது. இந்த தொடர்ந்து ஒரு வாரம் அவங்க வந்து பண்ற ஆக்டிவிட்டீஸ்லாம் பாருங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரிசல்ட் அன்னைக்கு வந்து இப்போ ஒரு கான்ஃபிடென்ட் ப்ரெஸ் மீட் கொடுத்து எல்லாமே அந்த விக்டரி சேனை காமிச்சு கொண்டு வந்தாங்க. அந்த கேடர்ஸ் கொண்டாங்க. அடுத்த நாள்லேருந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு எக்ஸிட் போல் ஸ்கேம்னு அலிகேஷன் வச்சாரு. அப்புறம் எல்லா ஜெயிச்ச எம்பிஸ்க்கு மாநில தலைவருக்கு எல்லாமே ட்ரீ ட்ரீட் கொடுத்தாங்க. சிடபிள்யூசி மீட் நடத்துறாங்க. இப்போ லாஸ்ட் டூ டேஸை அவர் ஜெயிச்ச ரேபரேலி, வயநாடு ரெண்டு தொகுதி ஜெயிச்சார். அந்த ரெண்டு தொகுதியும் விசிட் பண்ணி அங்கே மக்களை சந்திச்சுறாருன்னா இந்த மாதிரி ஒரு எனர்ஜி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தோல்விக்கு பிறகும் பத்தொன்பது தோல்விகளும் இல்லை. இதுதான் அந்த ஒரு வெற்றி கிடைச்சிருக்க முடியும் அவர் கான்ஃபிடன்ஸ். அவர் வந்து அடுத்த கட்டம் இந்த தன்னுடைய இந்த வெற்றி எடுத்துட்டு போக முடியும் அப்படின்ற சொன்னேன். இது வந்து ஒரு வெற்றி கிடையாது. இன்ஃபேக்ட் டெக்னிக்கல் தமிழிசை அவர்கள் பாஷை சொல்லி இது வெற்றிகரமான தோல்வி தான். அவங்களால ஆட்சி அமைக்க முடியல. பாஜகவும் கூட்டணி ஆட்சி அமைச்சிருந்தாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியால் பாஜகவை ஒரு ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் சரியான வியூகத்தின் வீழ்த்த முடியும்னு நம்பிக்கை கொடுத்துருக்கு. அந்த நம்பிக்கை தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது நம்ம கேஸ் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த தேர்தல் தோல்வி முடிஞ்சோடனே ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணணும்னு தெரியாம இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தோல்விக்கு பிறகு ராகுல் காந்தி வந்து இந்த கட்சியின் தேசிய தலைவர் பதவி ராஜினாமா பண்ணாரு. கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு அவங்களோட ஃபுல் டைம் பிரசிடென்ட்டை எலெக்ட் பண்றதுக்கு. ஸோ ஃபுல் டைம் ஒரு ஃபுல் டைம் பிரசிடென்ட்டே இல்லாமல் அந்த மூணு வருஷம் அந்த கட்சி நடந்துச்சு. அந்த மூணு வருஷத்துல பல மாநில சட்டமன்ற தேர்தல்களில் வந்து அவங்க ஜெயிக்க வேண்டிய தேர்தல்களில் ஜெயிக்க முடியாமல் போனாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி நிலைமையில நம்ம வந்து இது வரும் இனி வரும் தேர்தல் எல்லாம் வெற்றி பெற முடியும் அப்படின்ற கான்ஃபிடன்ஸ்ல இருக்காங்க. அதுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் ராகுல் காந்தி மூஞ்சிலே தெரியுது. உத்தரப்பிரதேஷ்லேயே நம்ம ஒரு பெரிய ஒரு யாத்திரை மாதிரி நடத்தலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. அவர் இன்னும் மேலும் மேலும் மக்களை சந்திக்கிறதுக்கு ஒரு ரொம்ப ஆர்வமா இருக்காரு. அவருக்கு இந்த கான்ஃபிடன்ஸ், அவர் பேச்சு மா பேச்சில் மாற்றம் மாற்றம் எல்லாத்தையும் கொடுத்த இந்த வெற்றின்றது இந்த இந்த ரிசல்ட் இதை தாண்டி பாரத் ஜோடோ யாத்ரா தான் அவருக்கு பெரிய சேஞ்ச் ஓவர் கொடுத்துருக்கு. அந்த சேஞ்ச் ஓவர் கொடுத்த கான்ஃபிடன்ஸ் தான் இந்த எலெக்ஷன்ஸ்குள்ள கொண்டு வந்தாரு. அந்த எலெக்ஷன்ஸ் இன்ஃபேக்ட் அந்த அவரோட ஹை அவர் எல்லாரும் பாராட்டு ஹையஸ்ட் பாயிண்ட்னா அமேட்டியில போட்டியிட வர மாட்டாரான்னு சொன்னது இஷ்யூ வந்து எப்படி கையாண்டாரு? அவருடைய உதவியாளர் ஒருத்தரை வைத்து பாஜக ம- மந்திரியான ஸ்மிருதி இரானி தோக்கடிச்சு காட்டினாரு. அதுவே பெரிய அச்சீவ்மெண்ட்டு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் காங்கிரஸ் கட்சி முன் இருக்கும் அஹ், சவால்கள் என்ன, எப்படி நோக்கி போகணும்னா, இப்போ காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை இவங்க நான் நானும் இது முன்னாடியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து ஆட்சி அமைக்க ட்ரை பண்ண மாட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. அவங்க ட்ரை பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த நம்பர்ஸ் வச்சு அவங்களால ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் ரன் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க என்ன ட்ரை பண்ணுவாங்கன்னா, அடுத்தடுத்த சட்டமன்ற தேர்தல்கள் வெற்றி மூ- மூலம் பாஜகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்து வரக்கூடிய மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் இந்த இயர் எண்டில் வரப்போது இந்த மூன்று மாநிலங்களுமே காங்கிரஸுக்கு ஒரு ஃபேவரபுளான பொசிஷன் தான் இருக்கு. இப்போ ஜார்க்கண்ட்ல வந்து ட்ரைபல்ஸ் மத்தியில் சரியான கோ ஆங்கர் இருக்கு ஹேமந்த் சோரன் அரசுக்கு எதிராக அப்படின்னு தெரி புரிஞ்சுட்டு தான் இன்னைக்கு ஒடிஷாவில் கூட ஒரு tribal chief minister Modi appoint பண்ணியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அங்கே அந்த அந்த மூன்று தேர்தல்கள் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கு. ஸோ அந்த தேர்தல்களில் ஒரு வெற்றியை கொடுத்துட்டாருன்னா அப்போ ராகுல் காந்தி வந்து இதுக்கு முன்னாடி கடந்த காலத்துல எல்லாரும் ஆஹ், இவர் தோல்வியின் நாயகன், போராடலாம் தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஜேபி ஆதரவாளர்கள் கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்களா, அந்த ஒரு ட்ரெண்டு மாற்றி ராகுல் காந்தி போராடலாம் வெற்றி அப்படின்ற ஒரு ட்ரெண்டு கொண்டு வரலாம். அவருக்கு துணையாக அவரோட சகோதரி பிரியங்கா காந்தி இருக்காங்க. ஸோ இந்த ஒரு வெற்றி, இந்த மூன்று தேர்தல் ஜெ- ஜெயிச்சிட்டா மக்களுக்கும் ஓரளவுக்கு கன்ஃபர்மேஷன் ஆயிடும். மோடிக்கு வந்து பாராளுமன்றத்தில் வந்து க- கிடைச்ச செட்பேக் வந்து இப்போ டெம்பரரி கிடையாது, பர்மனன்ட் செட்பேக்கு. இந்த பிஜேபி ஆட்சியே ஒரு அன்பாப்புலர் கவர்மெண்ட்ன்ற மாதிரி ஒப்பீனியன் வந்திருக்கும். அது அது வந்து பிஜேபியோட கவர்மெண்ட் ஸ்டெபிலிட்டி பெரிய கேள்விக்குறியாகும். இதுக்கு அடுத்து அடுத்த ஆண்டு வந்து இந்த பீகார் போன்ற தேர்தல் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ஆட்சியோட லாஞ்சிட்டிவிட்டியை டிசைட் பண்ணக்கூடிய எலெக்ஷன் வந்து பீகார் எலெக்ஷன் தான். அதில் வந்து நிதிஷ்குமார் அஹ், கூட்டணியுடன் பாஜக எதிர்கொள்றாங்க. அதில் ராகுல் காந்தி, தேஜஸ் யாதவ் கூட்டணி எந்த அளவு வெற்றி பெ- பெற முடியுது அப்படின்றத பார்க்கணும். இதை தாண்டி காங்கிரஸோட ஒரு ஆசையான ஒரு காங்கிரஸ் வந்து தனிப்பட்ட முறையில் இந்த ஸ்டேட் நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு பெருசாக விருப்பம் வச்சிருக்க ஸ்டேட் எதுன்னா அசாம் தான். அசாம் வந்து வடகிழக்கு மாநிலங்கள் இதயம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஸ்டேட்டு. அந்த ஸ்டேட்டை எப்படியும் கைப்பற்றணுன்ற ராகுல் காந்தி ரொம்பவே எஃபர்ட் எடுப்பாரு. கொஞ்சம் கஷ்டம்தான், பட் அந்த அசாம் எலெக்ஷன் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கேரளா அவங்க வந்து ஆஹ், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆட்சிக்கு வந்திருக்குங்க. பட் அந்த பத்தொம்போதுல ஏற்பட்ட சோர்வால் அவரால் ப்ராப்பராக கேம்பெயின் பண்ண முடியல, இஷ்யூஸ் இருக்க முடியாததால யூடிஎஃப் பதினஞ்சு இருபத்தொன்னுல ஆட்சிக்கு வரணும்ல. பட் சவுத் இந்தியாவிலாம் ஒரு பதினஞ்சு வருஷம் மூணு டேர்ம்லாம் ஒரு கவர்மெண்ட் கண்டினியூ பண்ணுறது கஷ்டம். ஸோ அந்த அடிப்படையில் இருபத்தாறில் யூ கேரளாவில் யூடிஎஃப் ஆட்சி வர்றது நிறைய வாய்ப்பு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கு அப்புறமா தான் இருக்கிற மிக மிகப்பெரிய ஒரு சீட், அதாவது இந்தியாவின் இதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தை எப்படியோ ஜெயிக்கணுன்றது தான் காங்கிரஸ் சமாஜ்வாடி கட்சியின் பெரிய அஹ், ஒரு லட்சியமா இருக்கும். ஏன்னா அந்த கூட்டணி இந்த லோக்சபா ரிசல்ட்டின் அடிப்படையில் அந்த உத்தரப்பிரதேசில் வந்து அவங்க அதிக தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க பிஜேபியை விட. ஸோ அந்த ஒ- இந்த லோக்சபா ரிசல்ட்டை சட்டமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். வழக்கமாக வந்து சட்டமன்றத்தோட ரிசல்ட்டை தான் லோக்சபா எடுத்துகிட்டு வரணும்னு ட்ரை பண்ணாங்க பிஜேபிக்கு எதிராக. இப்போ லோக்சபா ரிசல்ட்டை சட்ட சட்ட- சட்டமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு ட்ரை பண்ணுவாங்க.
அந்த அதுல வந்து பிரியங்கா காந்தி வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு காலகட்டத்தில் கடுமையான உழைப்பு போட்டிருந்தாங்க உத்தரப்பிரதேசில். ஆனால் தேர்தல் நேரத்தில் சரியான வியூகம் இல்லாதால அவங்களால ஒரு ப்ராப்பர் ரிசல்ட்ஸ் ஈட்ட முடியல. அந்த நிலையில இப்போ இல்லை, இப்போ சமாஜ்வாடி கூட்டணி பலமாக இருப்பதால் நிச்சயமா ஒரு பெரிய ரிசல்ட் ஏற்ப இம்பாக்ட் ஏற்படுத்தணும்னு தான் காங்கிரஸ் கட்சி முயற்சி பண்ணோம். அதுதான் அந்த உத்தரப்பிரதேஷ் வந்து ஒன்ஸ் உத்தரப்பிரதேச பாஜக தோத்தாலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை இந்த ஆட்சி நீடிக்கணும். அப்படி நீடிச்சாலும் படுதோல்வி அடையுன்ற ஒரு நிலை உருவாகிடும். அதற்கு பிறகு இன்னொரு பெரிய மாநிலம் இவங்க ஆசைப்படுற மாநிலம்னா மோடியின் சொந்த மாநிலமான குஜராத். இதுலேயும் போன மாட்டி ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே ரொம்ப க்ளோஸாக வந்தாங்க. ரெண்டா அந்த எலெக்ஷன் மட்டும் ஒரு கா ஜெயிச்சிருந்தாங்கன்னா பத்தொம்போது தேர்தலே வேற தேர்தல் கிழமை வேற மாதிரி இருந்திருக்கும். பட் ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டாங்க. இருபத்தி ரெண்டுலேயும் மோசமான தோல்வி. இருபத்தி ஏ ஏழில் அது அந்த மாநிலத்தை கைப்பற்றணும்னு ட்ரை பண்ணாங்க. ஸோ இதுதான் காங்கிரஸோட ரோட் மேப்பாக இருக்கும். இதோட அல்டிமேட் டெஸ்டினே டெஸ்டினேஷன் எதுன்னா அவங்க சென்ட்ரல் இந்தியன் ஸ்டேட்ஸான ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் இருபத்தெட்டில் திரும்ப தேர்தல் வரும்போது அதை ஜெயிக்கணுன்றது அவங்க ட்ரை பண்ணுவாங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு லோக்சபா எலெக்ஷனுக்கு ஒரு கட்சி ப்ரிப்பேர் ஆகணும்னா இப்போ இருபத்தி நாலுனா இருபத்தி ரெண்டுலேருந்தே ப்ரிப்பேர் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கணும். அதுக்கு அவங்க மொமெண்டம் அன்னைக்கு இருக்கணும். ஆனால் காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னு இது இருபத்தி நாலுல தேர்தல் வச்சுட்டு அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஒரு ஃபுல் டைம் பிரசிடென்டே இல்லாமல் இருந்தாங்க. தொடர்ந்து மாநில தேர்தல் தோல்வின்ற அந்த தோல்வியிலேருந்து அவங்களால எப்படி மீண்டதே தெரியல. அந்த நேரத்தை ராகுல் காந்தி மட்டும் பாரத் ஜோடோ யாத்திரா வரலன்னா இந்த நூறு சீட்ல கன்ஃபார்ம் வந்திருக்காது. ஸோ அந்த அந்த ஒரு பொசிஷன்ல இருந்து இந்த ஒரு தொண்ணூத்தொம்பது சீட்டுன்றது பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஆனால் இவங்க ஒரு அந்த பொசிஷன் அந்த மாதிரி பொசிஷன் இல்லாமல் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரும்போது ஒரு வெட் ஒரு தொடர் வெற்றியில இருந்து அங்கிருந்து ஒரு இருபத்தொம்போதுக்கான பிரச்சாரத்தை ஏற்படுத்த எடுக்கும் ட்ரை பண்ணாங்க. அப்படி எடுக்கும் பட்சத்தில் உறுதியாக நூற்றி எண்பது இரநூறு சீட் எடுத்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வரணும்னு ட்ரை பண்ணாங்க. இதுதான் காங்கிரஸோட ரோட் மேப் வந்து இப்படி தான் இருக்கும். அவங்க வந்து இடையில வந்து இந்தியா கூட்டணி ஆட்சியில் அமைக்க ட்ரை பண்ணுவாங்க மாட்டாங்க. இருபத்தொம்போதுல ராகுல் காந்தி தலைமையில் ஆட்சி அமைக்கிறத அமைக்கிறதுக்கு என்ன பண்ணுவோமோ அதை அதுதான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கு தான் அவங்க வெற்றிகள் எல்லாம் எல்லாமே இருக்கும். அதுக்கு கூட துணையாக ஒரு சில கூட்டு திமுக போன்ற கூட்டணி கட்சி கட்சிகளும் அவங்க வச்சுட்டு இதை நோக்கி தான் அவங்களோட பயணம் இருக்கும். ஸோ இந்த நே நேரம் வந்து நிச்சயமாக ராகுல் காந்தி வந்து நம்ம இவ்வளோ நாள் நமக்கு கேலி கிண்டல் பண்ணவங்க எல்லாருக்குமே ராகுல் காந்தின்ற ஆளுமை வந்து வளர்ந்தது வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு பீரியட் டைமு. இதுக்கு மேலேயும் வந்து அவங்கள அவரை நீங்கள் ஒரு ஒன்றுமே இல்லாத ஆள் நீங்கள் நினச்சிங்கன்னா அது நீங்கள் தான் ஏமாறுவீங்க. ஸோ அது ஸோ ராகுல் காந்தி ஹஸ் அரைவ். அவர் வந்து இன்னும் ஒரு அஞ்சாறு அவருக்கு இன்னும் ஏஜ் இருக்குது. அவரே சொல்லியிருக்காரு, அந்த அதிகாரம்ன்றது எங்கள் வீட்டிலே தான் இருந்திருக்கு, அதை நான் எப்போ வேணால் எடுத்துப்பேன்னு. ஸோ அதை நோக்கி தான் அவர் அடுத்த கட்ட அரசியல் இருக்கும்.